கருணையே வடிவாய் பிறர்களுக்கு அடுத்த கடுந்துயர் அச்சமாதிகளை தருணனின் அருளால் தவிர்த்தவர்க்கு இன்பம் தரவும் வன்புலை கொலை இரண்டும் ஒருவிய நெறியில் உலகெலாம் நடக்க உணற்றவும் அம்பலம் தனிலே மறுவிய புகழை வழுத்தவும் நின்னை வாழ்த்தவும் இச்சைகான் எந்த மண்ணுலகதிலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுறப் பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன் எண்ணுறும் எனக்கே நின்னருள் வளத்தால் இசைத்த போதிசைத்த போதெல்லாம் நன்னும் வருத்தோத்தவிர்க்க நல்வரம் தான் நல்குதல் எனக்கு